அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் கால சர்ப்ப தோஷம்னா என்ன, இதற்கான பரிகாரம் உண்டா இல்லையா, வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம பண்ணிடுங்க. இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். தோஷங்கள் பல வகைப்படும். அதுல கால சர்ப்ப தோஷம் ரொம்பவே ஆபத்தானது. கடிக்கிற பாம்பை மாதிரி குணாதிசயங்களை கொண்டது இந்த கால சர்ப்ப தோஷம். இந்த தோஷத்தால பாதிக்கப்பட்டவங்களும் பாம்பு கடிச்சது மாதிரியே சிரமப்படுவாங்க. மேலும் இதனால ஏற்படுற விளைவு என்ன, தீமைகள் என்ன, பரிகாரங்கள் என்ன அப்படின்னு அனுபவம் வாய்ந்த பெரியோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, இதற்கு என்ன பூஜை செய்யணும், இந்த மாதிரியான விஷயங்களை அறிவியல் ரீதியாக இப்போ இந்த வீடியோல நாம பார்க்கலாம். கால சர்ப்பம் ஜாதக சுழற்சியில ரொம்பவே பயப்படக்கூடிய தோஷங்கள்ல கால சர்ப்ப தோஷமும் ஒண்ணு. இது ரெண்டு தீய கிரகங்களால ஏற்படுது, ராகு மற்றும் கேது. காலனான ராகுவுக்கும் சர்ப்பமான கேதுவுக்கும் இடையில கிரகங்கள் இருக்கிறது கால சர்ப்ப தோஷம் அப்படின்னு சொல்லப்படும். கால சர்ப்ப தோஷம் அப்படின்றது ராகு கேது ஆகிய இரு பாம்புகளுக்கிடையே மற்ற 7 கிரகங்களும் அடைபட்டு இருக்கிறது தான். இது ஜாதகத்துல உள்ள நல்ல யோகங்களை நசுக்கி கெடு பலன்களை தரும் அப்படின்னு சொல்றாங்க. ராகு கேது இருவருமே விஷமுள்ள பாம்புகள் தான். இவங்களுக்கு இடையே சிக்கி முன்னும் பின்னும் இவங்களுடைய விஷத்தால தாக்கப்படுறதுனால கிரகங்கள் செயலிழக்கும் அப்படின்றது ஒரு கருத்து இருக்கு. ராகுவுக்கு பாம்போட உடல் குணத்தால் வாழ விஷம், கேதுவுக்கு பாம்போட தலை ஆனதால் தலையில விஷம். இந்த அடிப்படையில கால சர்ப்ப தோஷம் அமையுது. சர்ப்பதோஷம் அப்படின்றது திருமணத்துல தடைகள், திருமணம் அமைவதுல தடைகள், திருமண வாழ்க்கை, இது எல்லாத்துலயுமே தடைகளை ஏற்படுத்தும். ஜாதகத்துல எத்தனை அதிர்ஷ்ட யோகங்கள் இருந்தாலும் கால சர்ப்ப தோஷம் விழுந்தா இந்த அதிர்ஷ்ட யோகங்கள் பலிக்காதுன்னு சொல்லுது ஜோதிடம். இதுல ராகுன்றது ஒரு பயங்கரமான பாம்போட தலை, அந்த பாம்போட வால் போன்றதான் கேது. கால சர்ப்ப தோஷத்தால சிறந்த யோகங்களும் பலன்களும் கெட்டு போகுது. மேலும் ஜாதகத்துல ராகு அல்லது கேது ஆரம்பிச்சா இந்த தோஷம் அதிகமாக பொருந்த தொடங்குது. இந்த கிரகங்களுடைய நிலைகள் தொடங்கினாலும் தொடங்கலனாலும் இதோட தாக்கம் வாழ்க்கையில தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். ஜோதிட நூல்கள் படி இந்த காலசர்ப்ப தோஷம் வாழ்க்கையில மிக முக்கியமான நிகழ்வுகள், சந்தர்ப்பங்கள் மற்றும் வளர்ச்சி அப்போ பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்திடும் சொல்றாங்க. இதன் விளைவாக வாழ்க்கையில நல்ல சந்தர்ப்பங்கள் திரும்பி போகுது. அதாவது அடிக்கடி பாம்பு கடிக்கும், இல்ல பாம்பு கனவுல வந்து படப்பட வைக்கும், அல்லது பாம்பு கனவுல வந்து பயப்பட வைக்கும். கல்வி, வேலை, திருமணம், குழந்தை பிறப்பு, இது எல்லாத்துலயுமே எதிர்பாராத தடைகளை நீங்க சந்திக்க நேரிடும். வாழ்க்கையில ஒவ்வொரு அடியும் கடினமானது போல இருக்கும். மேலும் வாழ்க்கையில எந்த ஒரு நல்ல காரியமும் சரியாக செய்யப்படுத்த முடியாது. திட்டமிட்டபடி எதுவுமே நடக்காது. ராகு மற்றும் கேது இடையே சந்திரன் வராம இருந்ததுன்னா காலசர்ப்ப தோஷம் பலிக்காதுனும் இந்த தோஷம் ஒன்னும் பண்ணாதுனும் சாஸ்திரங்கள் சொல்லுது. மற்றொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஜாதக சுழற்சியில வியாழன் ராகு அல்லது கேதுவால் பார்வை பெற்றா இந்த காலசர்ப்ப தோஷம் வேலை செய்யாதுன்னு ஜோதிடம் சொல்லுது. காலசர்ப்ப தோஷம் பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் பொருந்தும் தான். இருந்தாலும் ராகு தசா, கேது தசா அல்லது அவற்றின் இடைப்பட்ட காலங்கள்ல மட்டுமே வரக்கூடிய காலசர்ப்ப தோஷத்தோட தாக்கம் அதிகமா இருக்கும் அப்படின்னு ஜோதிடர்கள் சொல்றாங்க. பொதுவா ராகு அல்லது கேது தசா நடக்கும்போது ஜாதகருக்கு சில பிரச்சனைகள் ஏற்படும். மேலும் இதோட காலசர்ப்ப தோஷமும் சேர்ந்ததுன்னா அதோட விளைவுகள் மிக அதிகமா இருக்குமா. உண்மையில ராகுவும் கேதுவும் வக்கர கிரகங்கள். மற்ற எல்லா கிரகங்களும் முன்னோக்கி நகர்ந்துட்டு இருக்கும் போது இந்த ரெண்டு கிரகங்களும் பின்னோக்கி போகுது. அதாவது இந்த தீய கிரகங்களுடைய தாக்கம் மற்ற கிரகங்களையும் பாதிக்கும்னு சொல்றாங்க. எனவே வாழ்க்கையை முன்னோக்கி போகிறதுல, அதாவது முன்னேறுவதுல ஒரு பிரச்சனையே உண்டாக்கும். சரிங்க, இதுக்கு ஏதாவது பரிகாரம் உண்டான்னு கேட்பீங்க. ராகு காலங்கள்ல அம்பாள் சன்னதியில எலுமிச்சையில தாமரை நூலால நெய் தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா இந்த தோஷம் விலகும்னு சொல்றாங்க. கால பைரவரை வழிபட்டா இந்த காலசர்ப்ப தோஷத்திற்கு பரிகாரம் கிடைக்கும். காலசர்ப்ப தோஷத்திற்கு குலதெய்வ வழிபாடு, பிறகு மனதளவுல பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி செய்யறது, ஆதரவற்றவங்களுக்கு உதவுறது, இப்படி எல்லாம் செஞ்சாலே காலசர்ப்ப தோஷத்துக்கு நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்றாங்க. அதுவும் சூரிய கிரகணமும் சந்திர கிரகணமும் வரக்கூடிய நாட்கள்ல திருக்காளஹஸ்தி கோவில்ல உள்ள சிவபெருமானை வழிபட்டீங்கன்னா மேலும் நன்மைகள் கிடைக்குங்க. இல்லைன்னா ஏழை எளியோருக்கு அன்னதானம், வஸ்திர தானம் பண்ணீங்கனாலே தோஷத்தினால ஏற்படுற தீமைகள்ல இருந்து விடுபட்டுறலாம். இப்ப திருக்காளஹஸ்தி போகணும்னு சொன்னோம் இல்லையா? திருக்காளஹஸ்திக்கு போய் பரிகாரம் பண்றதுக்கு முன்னாடி இல்லைன்னா பின்னாடி திருநாகேஸ்வரம் போய் அங்க தோஷ பரிகாரத்தையும் செஞ்சிருங்க. எப்படி திருப்பதியில இருக்கிற பெருமாளை பார்க்கறதுக்கு முன்போ அல்லது பின்போ அலமேலு மங்கை தாயாரையும் பார்க்கணும்னு விதி இருக்கோ, அதே மாதிரிதான் திருக்காளஹஸ்திக்கு போய் காலசர்ப்ப தோஷம் தீர பரிகாரம் பண்ணாலும் திருநாகேஸ்வரம் போய் அங்கேயும் பரிகாரம் பண்ணாதான் பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ராகு கேதுன்ற இரு கிரகங்களால ஏற்படுற தோஷமே காலசர்ப்ப தோஷம் அல்லது சர்ப்பதோஷம். கேது தோஷத்தை காளஹஸ்திக்கு போய் பரிகாரம் பார்க்கணும். ராகு தோஷத்தை திருநாகேஸ்வரம் போய் பரிகாரம் பண்ணணும். கேது தோஷம் நீங்கினா ஞானம் வாரி வழங்கும், புத்தி தெளிவு வரும், பக்தி அறிவு ஜொலிக்கும். கால சர்ப்ப தோஷம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க, அதற்கான பரிகாரமும் என்னன்னு புரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்ததுன்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் கால சர்ப்ப தோஷத்தினால உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரியான உபயோகமான ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.